இனி விரிவான செய்திகள். உர மானியத்திற்காக பணம் வழங்கும் தேசிய திட்டம் ஒன்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் நடைபெற்றது.
பன்னல மாக்கதுர விவசாய ஆராய்ச்சி நிலையத்தில் இந்த தேசிய நிகழ்வு நடைபெற்றது. இயற்கை உரத்தை பயன்படுத்துவது தொடர்பில் இதன்போது விவசாயிகள் அறிவுறுத்தப்பட்டதுடன் அதற்காக விசேட கேந்திர நிலையம் ஒன்றும் திறந்து வைக்கப்பட்டது. அனைத்து மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி விவசாயிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்ததுடன் இதன்போது அவர்களுக்கு உரத்திற்கான பணம் வழங்கப்பட்டது.
මාධ්‍ය තුල මං ඇහුවා.
ஜனாதிபதி விவசாயம் தொடர்பில் நன்கு அறிந்த ஒருவராக இருந்தாலும் விவசாயிகளை உரிய முறையில் கவனிக்கவில்லை என சில ஊடகங்களின் ஊடாக நான் அறிந்து கொண்டேன். உண்மையில் விவசாயிகள் தொடர்பில் எனக்கு நன்கு தெரியும் என்பதாலேயே இந்த திட்டத்தை ஆரம்பித்தேன். நான் பாடசாலை சென்றுவிட்டு மாலை வேளையில் வயலுக்கு செல்வேன். வயல்வெளி எனக்கு மிகவும் பழக்கமான இடம். விவசாயிகளின் நாடி துடிப்பை நான் நன்கு அறிவேன். அதனாலேயே இந்த தேசிய திட்டத்தை ஆரம்பித்தேன். இந்த திட்டத்திற்கு எதிராக கற்களாலும் முட்களாலும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டாலும் எந்த சவால் விடுக்கப்பட்டாலும் வெற்றிகரமாக முன்னோக்கி கொண்டு செல்வோம். விவசாய சமூகத்தின் ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் வெற்றி பெறும் என்பது மிகவும் தெளிவானது.
මේ ගොවීන් හත් ලක්ෂ දොළොස් දාස් තුන්සිය දාසයට.
ஏழு லட்சத்து பனிரெண்டாயிரத்து முன்னூற்று பதினாறு விவசாயிகளுக்கான கொடுப்பனவை நாம் ஒதுக்கியுள்ளோம். அறுநூற்று பதினான்கு மில்லியன் ரூபாய் இன்று வழங்கப்பட்டதை போன்று நாளைய தினம் ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஆறு விவசாயிகளுக்கான கொடுப்பனவு வங்கி கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளது. எனவே உங்களது வங்கி கணக்குகள் மூலம் அந்த பணத்தை பெற்றுக் கொள்ள முடியும்.